இந்த தமிழர் பகுதியில இருக்கிற காணிகளை வந்து நாங்கள் செழுமையாக்குறது வந்து எங்கண்ட ஒரு தேசிய கடமையாக வந்து அதை பார்க்க வேணும். ஈழ தமிழர் என்றாலே சொல்லிடணும், நிலத்துக்காக போராடின மக்கள், மண்ணுக்காக போராடின மக்கள். காணிகள் தொடர்பான சர்ச்சைக்குரிய வர்த்தமானி பார்த்தீங்கன்னா திருப்பி அரசாங்கத்தால மீள பெறப்பட்டிருக்கு. Sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து பெரும் ஆதரவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். போன முறை வந்து வேடன் பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நல்ல கொமெண்ட்ஸ்களை தந்திருந்தீங்க. அதே நேரம் நல்ல வியூஸும் போயிருந்துச்சு. தொடர்ந்து இதை மாதிரி எல்லா வீடியோக்களுக்கும் உங்களோட சப்போர்ட் வேணும்ன்றதை கேட்டுக்கொண்டு இன்றைக்கு என்ன கதைக்க போறோம்னா, வீடுகள் இல்லாத மனிதர்கள், மனிதர்கள் இல்லாத வீடுகள் என்ற விஷயத்தை பற்றி தான் கதைக்க போறோம். அதாவது வந்து இந்த இலங்கை வடகிழக்கு மாகாணத்துல பாத்தீங்கன்னா, குறிப்பா வட மாகாணத்துல பாத்தீங்கன்னா ஆட்கள் இல்லாத காணிகள் நிறைய இருக்குது. அதாவது வந்து இந்த நிலப்பரப்பு தரிசு நிலம்னு சொல்லப்படும், அப்படி உரிமை கோரப்படாத நிலங்கள் வந்து நிறைய இருக்குது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காணிகள் இல்லாம வீடுகள் இல்லாம ஒரு பாதுகாப்பு இல்லாத மனிதர்களும் இங்கே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போறோம். காணிகள் தொடர்பான சர்ச்சைக்குரிய வர்த்தமானி பாத்தீங்கன்னா திருப்பி அரசாங்கத்தால மீள பெறப்பட்டிருக்கிறது. இது வந்து தமிழ் மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி என்று தான் சொல்ல வேணும். இதற்காக இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கட்சி பேதம் இல்லாம எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து செயற்பட்டது வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அதோட வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து சிங்கள பௌத்த கடும் போக்க கடைப்பிடிக்காம அதை இலகுவா விட்டதும் வந்து இதுக்கு ஒரு பெரிய ஒரு இந்த வெற்றிக்கான காரணமாக வந்து காணப்படுது. அதே நேரம் நாங்கள் இந்த காணிகளுக்காக, காணி அபகரிப்புக்கு எதிராக இல்லாட்டி நிலத்துக்காக வந்து நில உரிமைக்காக வந்து போராடினா மட்டும் போதுமா என்ற கேள்வி வந்து இருக்குது. அப்ப இப்படி நின்று இப்ப இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் தாங்கள்லாம் இந்த வர்த்தமானியை புறப்பட்டதுக்கு காரணம் என்று சொல்லி தனித்தனியா வந்து சொல்லி கொண்டிருக்கணும். அப்படி சொல்லுற ஆட்கள் வந்து இந்த காணி வந்து ஒரு மனித நடமாட்டம் உள்ள மனித செழிப்புடைய ஒரு நிலமா வந்து மாற்ற வேண்டியதும் எங்கண்ட கடமை என்றதை நாங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து வெறும் நிலத்துக்காக ஈழ தமிழர் என்றாலே சொல்லிடணும், நிலத்துக்காக போராடின மக்கள், மண்ணுக்காக போராடின மக்கள். அப்ப அந்த மண்ணுக்காக போராடின மக்கள் அந்த மண் செழுமையா இல்லாம வெறும் தரிசு நிலங்களாகவும் பாழடைந்த கட்டிடங்களோடையும் அந்த நிலங்கள் இருப்பதை பார்த்து கொண்டு இருக்கிறதுன்றது எவ்வளவு ஒரு முரணான விஷயம் என்றதை நாங்கள் காணலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இடிஞ்ச வீடுகள், பாழடைந்த வீடுகள், அதே மாதிரி பச்சை காடுகளாக வந்து நிறைய நிலங்கள் வந்து சும்மா கிடக்குது, உரிமை கோரப்படாம சும்மா கிடக்குது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தா காணிகள் வாங்க முடியாம காணிகள் இல்லாத மக்கள், அதாவது காணிகள் இல்லாத இளம் குடும்பங்கள், அதே நேரம் சிறுவர்கள், முதியவர்கள், அவர்களுக்குரிய பாதுகாப்பான ஒரு இடம் இல்லாம அவர்களும் அன்றாடம் தவித்துக் கொண்டுதான் இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டுமே வந்து ஒரு பெரிய முரணுக்குள்ளான, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வீடுகள் காணிகள் வந்து சும்மா கிடக்கு, ஆக்கள் நடமாட்டம் இல்லாம அது சும்மா கிடக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது தேவையுடைய மக்கள், தேவையுடைய மனிதர்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். அப்ப இதை வந்து சரி செய்ய வேண்டியது தமிழ் மக்களாகிய எங்கண்ட கடமையாகத்தான் இருக்கு. நாங்கள் எவ்வளவுத்துக்கு இந்த நிலத்துக்காண்டி போராடுறோமோ அதே அளவுக்கு இந்த மக்களுக்காண்டி, அதாவது நிலமில்லாத மக்களுக்காகவும் மக்கள் இல்லாத நிலத்துக்காகவும் நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாக வேண்டிய சூழ்நிலையிலையும் கட்டாயத்திலையும் வந்து நிற்கும். பாத்தீங்கன்னா இந்த யாழ் புறநகர் பகுதியில வந்து ஒரு பகுதியில வந்து 24 வீடுகள், அதாவது 24 வீடுகள் வந்து ஆட்கள் இல்லாத வீடுகளா வந்து இருக்கிறதா வந்து ஒரு தகவல் சொல்லுது. அதே நேரத்துல வந்து வடமாகாணத்துல வந்து ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சுமார் ஒரு 10 வீடுகளாவது ஆட்கள் இல்லாம இருக்கின்ற வீடுகள் வந்து காணப்படுது. ஒரு கிராமத்துக்கு 10 வீடுகள்னா யோசிச்சு பாருங்க, வடமாகாணம் முழுக்க எத்தனை வீடுகள் வந்து ஆட்கள் இல்லாத வீடுகளாகவும் வெறும் அதாவது பூதம் காக்கின்ற வீடுகளா, ஆட்கள் ஒண்ணும் இல்லாம பூதம் காத்து கொண்டிருக்கிற வீடுகளா வந்து இருக்குதுன்றத நாங்கள் யோசிச்சு பார்க்கணும். இதுல வந்து இந்த காணிகள் என்று பார்க்கல மூன்று விதமான வெறும் காணிகள் இருக்குது. அதாவது வந்து உரிமை கோரப்படாத காணிகள் ஒன்று இருக்குது. அதே நேரம் உரிமை கோருவதற்கு ஆட்கள் இல்லாத காணிகள் வந்து இருக்குது. உரிமை கோர்றதுக்கான ஆட்கள் இல்லாத காணிகள் வந்து இருக்குது. அதே நேரம் சரியான உரிமை கோருவதற்கு சரியான ஆவணங்கள் இல்லாத காணிகளும் வந்து இங்க இருக்குது. அப்ப எப்படி இருக்கு இந்த உரிமை கோரப்படாத காணிகள்ல வந்து இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. வீடுகளை பார்த்தோம்னா பாழடைந்து சேதமான வீடுகள் ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் வந்து இந்த புலம்பெயர் தமிழர்களால, அதாவது வந்து இலங்கையில பிறந்து வெளிநாட்டுக்கு தொழில் நிமித்தமாகவே ஏதாவது ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கிறவர்கள் வந்து இங்க ஏற்கனவே தங்கள இருந்த காணிகள்லையோ இல்லாட்டி காணிகளை தங்களோட கிராமங்கள்ல புதுசாக காணிகளை வாங்கியோ அவர்கள் பெரிய பெரும் செலவில வந்து வீடுகளை கட்டி அதை வந்து வீடுகளை கட்டி அது வந்து வெறுமையாக இருக்குது. அதாவது வந்து அவர்கள் வந்து அன்றாடம் இந்த வீடுகளை பாவிக்கிறது இல்லை, வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வெக்கேஷன் மாதிரி வந்துட்டு போயிருக்குது. அதாவது உதாரணமா ஒரு சொந்த கோயில்ல வந்து திருவிழாக்களா இருக்கலாம், இல்லாட்டி விடுமுறை நாட்களா இருக்கலாம். அப்படியான ஒரு ஒரு மாதம், ஒரு 2 மாதம், ஆகக்கூடினது 3 மாதம், அதை தாண்டி அவை நிக்க போறது இல்லை. அப்படியான காலத்துல மட்டுமே இந்த வீடுகளை பயன்படுத்துறதுக்காக வருடந்தோறும் அது கட்டி பாதுகாக்கப்பட்டு கொண்டு வருது. அந்த வீடுகள் வந்து கூடுதலாக வந்து சிசிடிவி கேமரா பூட்டி பாதுகாக்கிறது, அதே நேரம் அந்த செக்யூரிட்டி கம்பெனிகள்ல வந்து கொடுத்து செக்யூரிட்டி கம்பெனிகள்கிட்ட வந்து பொறுப்பு கொடுத்து அதை பாதுகாக்கிறது, அல்லது தெரிந்தவர்கள் சொந்தக்காரர்கள்ட்ட வந்து பணம் கொடுத்து அதை பாதுகாக்கிறது, இப்படியான நிலைமைகள் வந்து தொடர்ந்து போய் கொண்டிருக்குது. ஆனா வந்து அங்க வந்து மனிதர்கள் இருக்க மாட்டினா வீடு மட்டும் பெரிய விசாலமாக வந்து இருக்கு. அப்ப இதுல இன்னொரு பிரச்சனை என்னடா, அப்ப புலம்பெயர்ந்தவர்கள் வந்து அங்க கிடைக்கிற டாலர்லயோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அந்த காசுகளை வந்து கொண்டாந்து இங்க காணி கொள்முதல் செய்யக்குள்ள வந்து இங்க இருக்கிறவர்கள் உழைத்து ஒரு காணியை வாங்குவது வந்து பெரிய சவாலான விஷயமாக வந்து இருக்குது. அப்ப இதால வந்து இப்ப வெளிநாட்டவர்கள் வந்து எவ்வளவு காசு கொடுத்தனாலும் அந்த காணியை வாங்குறதுக்கு தயாராக இருக்கீங்கல்ல, இல்லாட்டி அந்த காணிக்கான கேள்வி கூடைகளை வந்து இங்க இருக்கிறவர்கள் தங்கண்ட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தங்களோட பொருளாதாரத்தை பூர்த்தி செய்து கொண்டு ஒரு காணியை வாங்குவது வந்து பெரும் சவாலான ஒரு விஷயமாக காணப்படுது. இந்த காணி விலையேற்றத்திற்கு இந்த வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் வந்து காணி வாங்குவது மிக பிரதானமான ஒரு விஷயமாக காணப்படுது. இந்த தமிழர் பகுதியில இருக்கிற காணிகளை வந்து நாங்கள் செழுமையாக்குறது வந்து எங்கண்ட ஒரு தேசிய கடமையாக வந்து அதை பார்க்க வேணும். கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து இந்த பலாலியில வந்து காணிகள் விடுவிக்கப்பட்டது. அதாவது 30 வருடங்கள் கடந்து அந்த காணிகள் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டது. அந்த நிகழ்வில வந்து ஒரு தளபதி வந்து குறிப்பிட்டிருக்கிறார், அந்த தமிழ் மக்கள் வந்து நிலத்துக்காக போராடுகிறார்கள், காணி விடுவிப்புக்காக போராடுகிறார்கள், ஆனால் வந்து விடுவிச்சா பிறகு அந்த நிலங்களை வந்து குடியேறுவது வந்து இல்லை, யாருமே வந்து அங்க குடியேறது வந்து சரியான குறைவா இருக்குதுன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அப்ப இதுக்கு வந்து பின்புலத்துல நாங்கள் நிறைய விஷயத்தை பார்க்கணும். அதாவது 30 வருடங்களாக வந்து சன நடமாட்டம் இல்லாம ஒரு கைவிடப்பட்ட காணியாக இருந்த இடத்தை வந்து உடனடியாக வந்து நாங்கள் குடியேறுவது என்பது ஒரு சவாலான விஷயம். ஒரு கிராமம் என்றது வந்து தனியா ஒரு நிலம் மட்டும் இல்லை, அங்க வந்து ஒரு சரியான ஒரு பாடசாலை வசதி, குடிநீர் வசதி, அக்கம் பக்கம் அயலவர்கள் என்ற அந்த விஷயம் எல்லாம் ஒரு கைகூடி வரைக்கலான்னு வந்து அந்த ஒரு கிராம சூழலை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், ஒரு பாதுகாப்பான நிலைமையை வந்து உணர்ந்து கொள்ள முடியும். அதே நேரம் ஆர்மி கேம்புகளுக்கு பக்கத்துல இந்த குடியிருப்புகள் வந்து இருக்குது. அதாவது விடுவித்த குடியிருப்புகள் வந்து ஆர்மி கேம்புக்கு பக்கத்துல இருக்கிறதும், மக்கள் வந்து உடனடியாக அந்த இடங்களுக்கு போய் குடியேறதுக்கு வந்து ஒரு தடையான விஷயங்களாக இருக்குது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே 30 வருடங்கள் வந்து வேற ஒரு இடத்துல அவர்கள் கொண்டு சொந்தமாக காணி வாங்கியோ அல்லது வாடகைக்கு இருந்தோ அங்க அவர்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்தை மாத்தி இருப்பார்கள். அப்ப அங்க இருந்து இங்க வாரது அவர்களோட தொழிலுக்கு வந்து நிறைய பிரச்சனையா இருக்குமன்றதாலையும் தங்களுடைய சொந்த காணிகளுக்கு வந்து குடியேறாம மக்கள் இருக்கிற நிலைமையும் வந்து காணப்படுது. கடந்த காலங்கள்ல இன்னொரு பிரச்சனை பார்த்திருக்கோம், இந்த தமிழ் மக்களுண்ட சனத்தொகை வீதம் வந்து சரியான வீழ்ச்சியை கண்டு கொண்டிருக்குது. அதாவது வந்து தாயகத்துல இருக்கிற தமிழர்களும் சரி, புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற தமிழர்கள்லையும் சரி, இந்த சனத்தொகை வந்து சரியா குறைஞ்சு கொண்டு வருது. அப்ப இன்னொரு பக்கம் சனத்தொகை குறைஞ்சு கொண்டு வருது, அதே நேரம் அவர்களுக்கு உரிமையான காணிகளும் வந்து குறைஞ்சு கொண்டு வருது. அப்ப இப்படியான பிரச்சனைகளை வந்து முற்று முழுதாக தீர்ப்பதற்கோ இல்லாட்டி பகுதியளவேனும் தீர்ப்பதற்கு ஒரு தீர்வா வந்து நாங்கள் பார்த்தோம்னா இந்த காணி தானம் என்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்க பார்க்கலாம். அதாவது வந்து
காணி தானம் என்ற விஷயத்தை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா அடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வீடுகள் அல்லாத மனிதர்கள், மனிதர்கள் இல்லாத வீடுகள் பகுதி 2 தொடர்ந்து உங்களுக்காக வந்து கொண்டே இருக்குது.